Brock Lesnar 2026இல் ஜான்சனா போல் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாராங்க. டிசம்பர் 13ஆம் தேதியோட ஜான்சனோடைய ரஸ்லிங் கெரியர் முடிஞ்சுதுங்க. அதனால் ஸ்பெஷல் இன்டர்வியூவாக ஜான்சனா ஒரு ஷோவில் சொல்லும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது ப்ராக் லெஸ்னரும் நானும் பேசும்போது ப்ராக் என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. அதாவது விவசாய பூமியில் கிட்டத்தட்ட எட்டி பார்க்காத அளவுக்கு நிறைய இடம் இருக்குது, அதில் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன், அதுலேயும் எனக்கு எக்கச்சக்க வருமானம் வருது ஜானு. ஸோ எனக்கு ரஸ்லிங் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் ரஸ்லிங் தான் எனக்கு சோறு போட்டிருக்குது. ஸோ கடைசியாக ஒரு தடவை கொஞ்ச நாள் சண்டை போட்டுட்டு மீண்டும் ரிட்டையர்மெண்ட் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன். அதாவது 2026 சம்மர் ஸ்லாம் இருக்குல்ல, அதோட என்னுடைய கெரியர் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் நான் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறத ப்ராக் லெஸ்னர் சொல்லியிருக்காரு. ப்ராக் லெஸ்னர் இப்போ இருக்கிற மினி போல்ஸ் இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல சம்மர் ஸ்லாம் நடக்குது. கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக நம்ம இருக்க இடத்துல ஒரு ஷோ நடக்கிறதுனால அதில் தான் ரிட்டையர்மெண்ட் ஆகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கதா ப்ராக் லெஸ்னர் ஜான்சன் சொல்லியிருக்காராம். இதை ஜான்சனாவே சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.